எல்லாரும் இயேசுவை விசுவாசிக்கிறோம். We believe Jesus Christ. என்னுடைய ஒரே கேள்வி என்னன்னா, எந்த இயேசுவை விசுவாசிக்கிறோம்? இயேசுவை விசுவாசிக்கிறோம், ஓகே. எந்த இயேசுவை விசுவாசிக்கிறோம்? உங்களுக்கு ஒரு எண்ணம் வரும், எந்த இயேசுவன் என்ன இயேசு? நான் சொல்ற இயேசு காஸ்மிக் கிரைஸ்ட். காஸ்மிக் கிரைஸ்ட். கொலோசியருக்கு எழுதின நிருபம், எபேசியருக்கு எழுதின நிருபத்துல செயின்ட் பால் கிரைஸ்ட அப்படி ஒரு ஜூம் பண்ணிருப்பார். என்னன்னா, இயேசு ஜான் சொல்வாரு, அவரால் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, அவரால், அவர் மூலமாக, அவருக்காக. Through him, for him and to him. இந்த இயேசு கிறிஸ்து இதெல்லாம் படைச்சது மட்டும் இல்ல, ஹீப்ரு லெட்டர்ஸ்ல போடப்பட்டிருக்கு, Christ Jesus hold, sustain every creation. அவர் சகலவற்றையும் சிருஷ்டித்து, இந்த கடல் உள்பட சிருஷ்டித்து அவைகளை தாங்கி கொண்டிருக்கிறார். இந்த நிலையோட இன்கார்னேஷன்ல வந்தாருங்க. அதாங்க காஸ்பல். அவர் வந்து கடவுள் மனுஷ அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி சகலத்தையும் சிருஷ்டி தாங்கினாரு. ஆனா என்னைய உன்னை போல தாடி மீச வச்சு ஒரு ஹியூமனா வந்தார் இல்லையா, அப்பவும் சகலவற்றையும் தாங்குகிறார். இவர்தான் காஸ்மிக் கிரைஸ்ட், அண்ட சராசரத்தின் கிறிஸ்து. அவர் உங்களுக்குள் மகிமையாய் வாசமா இருக்கிறார். இதுவே அந்த ரகசியம்.